Hello every friends, All in all sports.
Welcome to
அதை நான் தான் சொல்லணுமா?
இருந்துட்டு போகுது. ஏதாவது கேப் விட்டீங்க, சரி பிக் பண்ணி எடுத்தேன், என்ன நியாயம் இது? கேப்ல விட்டா கேப்ல கடா வெட்டும்னு சொல்லுவாங்க, வெட்டியாச்சு, அதுக்கு மேல என்ன செய்ய,
சரி okay. Yes, sports Arun and sports Nitish உங்களுக்காக.
அவ்வளவுதான்.
ஸோ இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுட்டு இருக்க கேள்வியும் கூட, அண்டு ipl வேற வரப்போகுது.
என்னது?
ஸோ அதை பத்தி வீடியோ போடலாம் கண்டிப்பா கேட்குவாங்க.
சரி.
நமக்கு ரீசெண்டாக வியூஸ் போக மாட்டேங்குது.
ஆஹா.
ஸோ இதை பத்தி போட்டா போயிடும் ஒரு நம்பிக்கை எனக்கு. ஸோ அதனாலதான்
ஆட்டோ கண்ணாடி திருப்பினா எப்படி வண்டி ஓடும் ஜீவா?
ipl கண்ணாடி திருப்புனா ஓடும் ஜீவா, பாரு ஜீவா.
அப்படியா? அப்ப சரி.
சரி ஓகே. இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கு இல்லையா? ஸோ அதுல பத்து டீம்ஸ் இருக்கு.
ம்.
அவங்களோட spinners எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நாம வந்து அனலைஸ் பண்ண போறோம்.
ஓஹோ.
முன்னாடி வீடியோக்குள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே பொறுப்பு துறப்பு நம்ம போட்டுருவோம். அதாவது டிஸ்க்ளைமர் என்ன அப்படின்னா, இது ஜஸ்ட் நான் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி எங்களுக்கு தோணுன ஒரு கவுண்ட் டவுன் மட்டும்தான்.
ஆ. ஆமா.
இது தப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா தப்பு தான், ஏத்துக்கிறோம்.
ம்.
உங்களோட கரெக்டான அந்த கவுண்ட் டவுன் வீடியோ என்ன அப்படிங்கிறத, அதாவது உங்களோட கவுண்ட் டவுன் என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாங்களுமே பார்த்து எங்களோட தவறுகளை திருத்திக்கிறோம்.
ஒண்ணுல தெரியாம வீடியோ ஒன்று வளரிட்டாரு, வீடியோலாம் அதுக்கு போட்டுறாதீங்க கமெண்ட்ல.
அவங்க வீடியோ போடுறதா இருந்தா அப்படி சமாளி மாட்டி விடாத.
ஓ சரி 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 ஓகே. சரி ஓகே. சரிண்ணா, நம்பர் ஒன்ல இருந்தா நம்பர் டென்ல இருந்தா?
பத்தாவது இருந்தா போகணும் கவுண்ட் டவுன்னாவே, ஒன்னு இருந்தெல்லாம் போகக்கூடாது.
சரி நம் சரி ஓகே ஓகே. சரி விடுங்க விடுங்க. பத் ஒண்ணு யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். பத்துல இருந்து ஆரம்பிப்போம். பத்து எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
பத்து சண்டைக்கு வருவாங்க ரெண்டு டீம்ஸ்.
ஓ சரி ஓகே, பரவாயில்ல சொல்லுவோம்.
சார் நான் நாங்க வந்து சூஸ் பண்ணியிருக்கிற டென்த்து பிளேஸ் வந்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு.
ஆர்சிபி.
எங்களுக்கு பிரச்சனை நீங்க திட்டினாலும், ஏன்னா நாங்க இப்போ இந்த இடத்துல எந்த டீமா வச்சாலும் எங்களுக்கு திட்டு வரும்னு தெரியும்.
ம்.
ஏன்னா பஞ்சாப் கூட ஃபேன் இருக்கீங்கன்னு எங்களுக்கு புரியுது.
நியாயமா பார்த்தா எல்லாம். ஆமா.
ஆனா எங்களோட ஒப்பீனியன் படி ஆர்சிபி தான் டென்த்து பிளேஸ். ஸோ இங்க இருக்கிற spinners யார் யாரு?
ம். என்ன ஒரு சுயாஷ் சர்மா இருக்கிறாரு, ஒரு குருணால் பாண்டியா இருக்கிறாரு, என்ன அஞ்சு பண்ணா ஜாகப் பெத்தல் கூட போடுவாரு.
சுயாஷ் சர்மா, குர்னல் பாண்டியா, virat kohli யும் போடுவார், சேர்த்திக்கிறியா?
ஆஹ் அவர் ஒரு மீடியம் பேசர், அவரு ஸ்பின் போடுவார்ல, லைட்டா சலட்டி விடுவாரு. சரி ஓகே மகளே, அப்பார்ட் ஃப்ரம் ஜோக் இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. பட் ஆனா இவங்களுக்கு பேக்கப் யாரும் இல்ல. ஒரு பியூர் ஸ்பின்னரா அவங்க சுயாஷ் சர்மா தான் நம்ப வேண்டியதா இருக்கு.
எஸ், அவங்களோட அவங்களோட பிரைமரி சாய்ஸ் சுயாஷ் சர்மாவை விட இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க.
யாருப்பா
லாஸ்ட் சீசன் பர்ஃபார்மன்ஸ் லைட்டா பண்ண ஸ்வப்னில் சிங் இருக்காரு. அது இல்லாம ஸ்வப்னில் சிங்
லைட்டா அவர் தான் ஒன் ஆஃப் வெயிட் கை, அப்பப்பா கை கொடுத்தவர்.
இல்ல அந்த அளவுக்கு குடுக்கலன்னு சொல்ல வந்தேன்.
ஆ சரி சரி சரி, ஒரு விரல் கொடுத்தாரு.
ஒரு ஒரு பார்ட்ல இருந்தார்ல, அண்ட் டொமஸ்டிக் அளவுலயுமே ஓரளவுக்கு நல்லா பண்ணிட்டு இருக்காரு ஸ்வப்னில் சிங்.
ம்.
இது இல்லாம தலைவன் குர்னல் பாண்டியா இருக்காரு.
ஆ அப்புறம் என்ன?
ஸோ இந்த மாதிரியான spinners எல்லாம் இருக்காங்க. ஒரு ஸ்பின்னிங் ட்ராக்ல, ஒரு சேப்பாக்குல வந்து இவங்க போட்டாங்கன்னா அவங்க வேற லெவல் spinners.
சரி.
நான் எக்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
ம்.
சின்னசாமி ஸ்டேடியம்ல
அங்கேயும் போட்டாங்கன்னா அவங்க வேற லெவல்.
அடி வாங்குறதுல, ஸோ அதனால அந்த ஸ்டேடியம்க்கு இவங்க ரெண்டு பேரும் சரிப்பட்டு வர மாட்டாங்க அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன்.
அதான் அங்கேயும் போட்டாங்கன்னா
இன்னொருத்தர் வந்து சுயாஷ் சர்மா, அவருக்கு அந்த அளவுக்கு ipl எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாதுங்கிறது என்னோட ஒப்பீனியனா இருக்கு.
போன சீசனும் வந்து உள்ள வெளியே தான் போயிட்டு வந்தாரு.
உள்ள வெளியே ஏன்னா எஸ்
ஏன்னா அங்க மூணு பேர் ஆல்ரெடி டாமினன்ஸ் இருந்தாங்க. அது அப்புறமே சொல்லுவோம். அங்க மூணு பேர் டாமினன்ஸ்ல இருந்தாங்க. ஆனா அது முந்தின சீசன் தரமான பெர்ஃபார்மன்ஸ், பதினாலு விக்கெட் எடுத்தாரு டெபு சீசன்ல.
எஸ் அது நல்லா தான் பண்ணியிருந்தாரு. பட் சுயாஷ் சர்மா இன் சின்னசாமி ஸ்டேடியம்ங்கிறது ஒரு கேள்விக்குறியதா இருக்கு.
ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு ஆப்ஷனுமே ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிறதுனால தான் அவங்களுக்கு டென்த் பிளேஸ் அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன்.
ஆமா மக்களே, சேம் பிச் தான்.
ஆமா.
மற்றபடி வந்து பேக்கப் ஆப்ஷனுமே பெருசா கிடையாது. அதுவுமே முக்கியமான ஒரு காரணம். இன்னொன்னு கிரவுண்டு மெயினான காரணம், அதான் பத்தாத இடம் அப்படின்றத வச்சிருக்கிறோம். அவ்வளவுதான். சொல்லுங்க.
அடுத்த பிளேஸ் வந்து ஒன்பதாவது இடத்துக்குள்ள என்ட்ரி ஆகும் லக்னோ சூப்பர் ஜெயன்ட்ஸ்.
நான் ஏன் சரி. ம் என்னடா அது கே எல் ராகுல் இல்லைன்னா இப்படி போய் ஒன்பதாயிரத்துக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சண்டைக்கு வந்துடாதீங்க. இருக்கிறீங்களா?
இல்ல இல்ல spinners பேர்லாம் மறந்துட்டேன், அதனால எடுத்து நீ பேசு பேசு.
சரி ஓகே. அது ஒண்ணும் இல்லை மக்களே. எதுக்காக லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாவது அங்கங்க சொல்லி பிச்சு பிச்சு போட்டு பரட்டி பரட்டி ஆட்கள் வச்சிருந்தாங்க. ஒரு தீபக் கூட பார்ட் டைம் ஸ்பின்னரா இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் வந்து ரவி பிஷ்னாய் மட்டுமே வந்து முழுக்க முழுக்க நம்பி இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு ஒரு மைனஸா இருக்குது. ரவி பிஷ்னாயுமே வந்து ஒரு பக்கா ஒரு லெக் ஸ்பின்னரும் கிடையாது, அவரு ஒரு கூகுளி ஸ்பின்னர் மாதிரி தான் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி ஓகே, யாரா இருக்காங்கன்னு சொல்லிடு, அப்புறமா கழுவி ஊத்து.
ஆ சரி சொல்லுங்க. சரி ஓகே.
மணிமாறன் சித்தார்த் இங்க இருக்காரு.
நம்மாலு ம் ம்
நீ நீ சொன்ன மாதிரி நம்மளோட ரவி பிஷ்னாய் இங்க இருக்காரு. அது இல்லாம சபாஷ் அகமது, ஸோ ஒரு ப்ராப்பரான ஒரு பிளேயர், ஒரு நல்ல ஆல்ரவுண்டர், அக்ஷர் பட்டேல் மாதிரி வந்திருக்கணும்.
ம் டீசெண்டான ஆல்ரவுண்டர். ஆமா, அண்டர் ரேட்டட் ஆல்ரவுண்டர், அவ்வளவுதான்.
ஸோ ஆமா அவர் இருக்காரு. ஸோ இவங்க தான் பிரைமரி சாய்ஸஸ் ஃபார் எல்எஸ்ஜி.
ஓகே, இவங்க தான் பிரைமரி. ஆ சரி ஓகே ஃபைன்.
ஆமா இவங்க தான்,
அது போக ஓ நியாயமா பார்த்தா இவங்களாம் நம்ம பத்தாதா கொடுத்துருந்துருக்கணும்.
அவ்வளவுதான். யாரை கேட்கிறேன் நீ இன்னும்
ஆனா காரணம் இருக்குது. மணிமாறன் சித்தார்த் வந்து டிஎன்பி என்னது யார் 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 ஆயுஷ்
இன்னும் இன்னொரு பிளேயர் இருக்காரு, ஆயுஷ் பதோனி. யோ டெல்லி டீம்லாம் கேப்டன்ஷிப் பண்ணியிருக்காரு, அங்க போட்டு ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு, அதெல்லாம் ரெக்கார்ட்லாம் இருக்கு தெரியும்ல.
ரைட் ப்ரோ ரைட் ப்ரோ. அதாவது எல்லாருமே இங்கனக்குள்ள இருக்கிறவங்க வந்து பெரிய அளவுல எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு பிளேயர் ஒரு சிலர் தவிர.
சரி, இங்க வந்து எல்எஸ்ஜி எந்த விதத்துல வந்து பெட்டரா இருக்காங்க ஆர்சிபி அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம்.
பட் ம்
நான் இங்க வந்து உங்களுக்கு கம்பேரிசனே கொடுக்குறேன்.
ம்
ஆர்சிபியோட பிரைமரி ஸ்பின்னர் யாரு?
குணால் பாண்டியா, சுயாஷ் சர்மா.
குர்னல் பாண்டியா. ஏதாச்சும் ஒருத்தர் சொல்ல.
சரி சுயாஷ் சர்மா அவங்களதான் பக்காவான ஸ்பின்னர்.
சுயாஷ் சர்மா. இந்த பக்கம் ரவி பிஷ்னாய்.
ஆமா ஆ ரவி பிஷ்னாய் தான் சூஸ் பண்ணுவேன்.
யாரை நீ சூஸ் பண்ணுவ? ரவி பிஷ்னாய். எட்டாவது யாருன்னு சொல்லிடவா?
சொல்லுங்க தாராளமா. எனக்கு தெரிஞ்ச அந்த டீமா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களை மறந்துட்டாரு, வேற வேற ஒண்ணும் இல்லை. நீங்களே சொல்லுங்க.
மறக்கலாம் இல்ல, நீ நீ சொல்ல போறியோன்னு நினைச்ச.
இல்ல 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 நீங்களே சொல்லுங்க.
சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் தான் எயித்து பிளேஸ்.
ஆஹ் எஸ்ஆர்ஹெச் அதுக்கும் காரணம் இருக்குல்ல. ஏன்னா வந்து அங்கே ஒரு சிமெண்ட் ட்ராக்கு போட்டா போலாடி உலகுன்றது எல்லாத்துக்குமே தெரியும். எல் விழுந்திருக்கா விழு விழுந்திருக்குது தரமான ஒரு அடி.
விழுந்திருக்கே விழுந்திருக்கே
ஸோ அதுவும் இல்லாம அவங்க அவங்க ஃபாஸ்ட் பவுலர்ஸை வந்து பக்கவா தேத்தி வச்சுட்டாங்க. ஒரு பேட் கமின்ஸ், ஒரு முகமது ஷமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு காம்போ நல்லா இருந்துச்சு.
அந்த பக்கம் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ யாரா இருக்காங்கன்னு நான் சொல்லிடுறேன்.
ஆஹ் ஆனா ஸ்பின்னர்களை பெருசா இல்லை.
ஆடம் ஜாம்பா இருக்காரு, ராகுல் செகர், அபிஷேக் சர்மா கொஞ்சம் போடுவாரு, டிராவிஸ் ஹெட்டும் கொஞ்சம் போடுவாரு.
ஓகே பிரைமரியா வச்சுப்போம். ரெண்டாவது பிரைமரியா வச்சுப்போம். சரி மூணாவது பிரைமரியா வச்சுப்போம். சரி நாலாவது. என்னங்க ஆல்ரவுண்டர் பட்டியல வந்துட்டீங்க. சரி ஓகே மக்களே, இதுலயும் அதே ஒரு சின்ன குறை தான். ரெண்டே ரெண்டு பிரைமரி லெக் ஸ்பின்னர். அவங்க வந்து ஆஃப் ஸ்பின்னர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட் தான் இருக்கிறாங்க. ஒரு ரைட் ஆர்ம் ஆர்த்தடாக்ஸா, ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஆர்த்தடாக்ஸா வந்து அபிஷேக் சர்மா இருக்கிறார் அப்படின்றப்ப வந்து இதுவுமே ஒரு
நான் வந்து உனக்கு கலாய்க்கிறதுக்காக அபிஷேக் சர்மா சொல்லிட்டு இருந்தேன். இங்க ப்ராப்பரா பார்க்கும்போது ஆடம் ஜாம்பா அண்ட் ராகுல் செகர் தான்.
இல்ல நானும் கலாச்சின்னு தான் இருக்கிறேன். ஒரு ரைட் ஆர்ம் ஆர்த்தடாக்ஸ், ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஆர்த்தடாக்ஸ்ன்னு சொல்லிட்டு.
ஓ அப்படியா? சரி சரி, போ போ.
ஸோ அப்படிலாம் இருக்க போகும்போது ஒரு ரெண்டு லெக்கியை வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த டீமே மேனேஜ் பண்ணிடுவாங்களா அப்படின்னு தெரியல. அதுவும் நம்ம பேட் கமின்ஸோட செல்ல பிள்ளை, ஆஸ்திரேலியாவோட செல்ல பிள்ளை ஜாம்பா உள்ள எடுத்திருக்காங்க. ipl ஒரு சிக்ஸ் ஃபோர் எடுத்திருக்காரு அண்டர் தோனி கேப்டன்சில. ஸோ மேபி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால உள்ள கொண்டு வந்திருக்காங்க.
அண்ட் அதாவது இந்த டீமுக்கும் நாங்க கடைசி பிளேஸ் கொடுத்துருக்கலாம். பட் எங்களுக்கு வந்து இங்க பெட்டரா தோணுது என்னன்னா, ராகுல் சகர் வந்து அவரோட ரீசன்ட் ஃபார்ம் அண்ட் அவரோட பர்ஃபார்மன்ஸ் இன் ipl வந்து எஃபெக்ட்ஃபுல்லா இருந்திருக்கு.
ம்
அண்ட் ஆடம் சாம்பா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு spinner for Australia.
ஜாம்பா ஜாம்பா ம் Yes,
So அதனாலேயே இந்த டீமுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எட்ஜ் கொடுக்குறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா ரெண்டு பேருமே இம்பாக்ட் ஏற்படுத்த முடியும்.
ரெண்டு மூணு ஓவர் கடத்த முடியும், அவ்வளவுதான்.
ஸோ அதனால அவங்களுக்கு வந்து நாங்க இந்த இடத்த கொடுக்குறோம்.
ஏழாவது எத்தனாவது இடம்?
தலப்பாரி இந்த டீமுக்கு நான் மேல கொடுக்கலான்னு சண்டை போட்டேங்க, ஒத்துக்கவே மாட்டேன்ட்டான்.
ஓகே, செவன்த் இடம் கொடுத்துருக்குறோம். என்ன சொல்லுங்க, ஆஹ் நியாயமா சொல்லுங்க.
ராஜஸ்தான் ராயல்ஸ்
தீக்ஷனா, வனிந்து ஹசரங்கா ரெண்டு பேருமே ஒன் ஆஃப் டிப்பிக்கல் தான். தீக்ஷனாவை கூட விடுங்க, அப்பப்பதான் வந்து ஆஃப் ஸ்பின்னர்லாம் போடுவார். மேக்ஸிமம் வந்து லெக்கி மாதிரி போட்டு ஒரு ஸ்ட்ரைட் டிஷ்ஷா போடுவாரு. வனிந்து ஹசரங்கா ரெண்டுமே போட்டு கலக்குவார். பட் ஆனா இவங்க ரெண்டு பேருமே வச்சுக்கிட்டு
ரியான் பராக்,
நியாயமா சார்? சரி, அபிஷேக் சர்மா மாதிரி வச்சுப்போம் சார், விடுங்க சார்.
நிதிஷ் ராணா இருக்காரு.
இதெல்லாம் நியாயமாங்க? அபிஷேக் இப்ப என்ன நியாயம்? நியாயமா பார்த்தா ஏழாவது இடம் கொடுத்துருக்கணும். இதுக்கு ஆடம் ஜம்பாக்கு தான் எவ்வளவு பேர் ஓ ஏழாவது இடம், சாரி எட்டாவது இடம் கொடுத்துருக்கணும்.
ஏழாவது இடம் தான் கொடுத்துருக்கீங்க. என்ன
நியாயமா?
குமார் கார்த்திகேயா இருக்காரு.
நியாயமே இல்லை சார். சார் நீங்களே நியாயமா சொல்லுங்க. பிங்க் படை அப்படின்றதுனால வந்து சொல்லக்கூடாது. சீரியஸா வந்து நம்ம வனிந்து ஹசரங்கா கூட நான் ஒத்துக்கிறேங்க. தீக்ஷனா வந்து one of little bit like ஒரு ஃபாஸ்டஸ்ட் பவுலர் தான். ஸோ அப்படி இருக்கிறப்போ எப்படி?
என்னதுன்னா அதான் நீ சொன்ன மாதிரி தான் ராஜஸ்தான் வந்து ப்ராப்பரா ஸ்பின்னர்ஸை நம்பி மட்டுமே போற ஒரு டீமா தான் இருந்திருக்காங்க.
ஆமா, சகலு, அஸ்வின்,
சகல், அஸ்வின் இந்த மாதிரியான ஒரு பிளேயர்ஸ் இருந்த இடத்துல இவங்க ஃபில் பண்ண எடுத்த ரெண்டு ஸ்ரீலங்கன் பிளேயர்ஸ் யாராருன்னு பார்த்தா வனிந்து ஹசரங்கா அண்ட் மகேஷ் தீக்ஷனா.
தீக்ஷனா.
ஒருத்தர் கண்டெயின் பண்ணுவார் ரன்னு, இன்னொருத்தர் விக்கெட் எடுத்து கொடுப்பாரு. பட் ரெண்டு பேரோட ipl ஃபார்ம் தீக்ஷனா கூட ஓரளவுக்கு பரவாயில்ல.
ம்
பட் ஹசரங்கா வந்து ipl பெருசா எதுவுமே பண்ணதில்லை.
போன போன வருஷம் வரவே இல்லை.
அதான் எதுவுமே பண்ணதில்லைங்கிறது தான் எனக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட். பட் இருந்தாலும் இந்த டீமுக்கு ஒரு பெரிய எட்ஜ் இருக்கிறதுக்கான ரீசன், இங்க இந்த டீம்ல ஆட போற ரெண்டு பேருமே ஸ்ரீலங்காவோட பிரைமரி spinners அப்படிங்கிறது ரொம்ப கூடுதலான விஷயம். கண்டிப்பா இம்பாக்ட் ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு.
ம்
அண்ட் இவங்களுக்கு குமார் கார்த்திகேயா மாதிரியான இந்தியன் பேக்கப் இருக்காரு. அண்ட் ரியான் பராகோட ஓவர்ஸும் ரொம்ப குரூஷியலான ஒண்ணு.
போன வருஷம் எப்படி விளாடினாருன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்திய டீம்ல இடம் பிடிச்சிட்டாரு.
ஸோ ஸோ அதனால இந்த டீமுக்கு நாங்கள் செவன்த் பிளேஸ் கொடுத்துருக்கோம்.
ஆமாங்க,
அண்ட் இது இல்லாம டாப் சிக்ஸுக்குள்ள வந்தோம் அப்படின்னா ஆறாவது இடம் கெஸ் பண்ண பஞ்சாப் கிங்ஸுக்கு ஆறாவது இடம் அப்படிங்கிறது போயிருக்கு.
பஞ்சாப் கிங்ஸ். ஓ ஓகே,
பஞ்சாப் கிங்ஸ்ல யார் இருக்கா? சகல் இருக்காங்க. எப்படி ஆறாவது இடம் சொல்லு எனக்கு.
சகல் மட்டும் தானேங்க இருக்கிறாரு, நியாயமா பேசணும்ல.
சரி ஓகே, ஹர்ப்ரீத் பிரார் இருக்காரு,
ஹர்ப்ரீத் பார் ஓகே, ஒரு எக்கனாமியா போடுவாரு.
கிளென் மேக்ஸ்வெல்
என்ன மக்களே நியாயமா இது?
எடுத்துக்க மாட்டேன்.
அதாவது ஒரு ரெண்டு ஓவர் மூணு ஓவர் நாலு ஓவர் போட்டு அவர் பவர் பிளேலையும் போடாருங்க, ஓகே ஒத்துக்கிறேன். பட் ஆனா இது விக்கெட் டேக்கிங் ஆப்ஷன் சகல் மட்டும் தானே இருக்காரு. ஹர்ப்ரீத் பார் ஒரு எக்கனாமியா போட்டு ப்ரெஷர் கிரியேட் பண்ணி விக்கெட் எடுப்பாரே தவிர சகல் மாதிரி ஒரு விக்கெட் டேக்கிங் எபிலிட்டி உள்ள பவுலர் இல்லை. ஓகே ஒத்துக்கிறேன். ஒன் ஆஃப் ipl ஹிஸ்டரியிலே வந்து ஸ்பின்னர்களோட எக்கனாமி எடுத்து பார்த்தா ஹர்ப்ரீத் பாரோட பக்காவா இருக்குது. ஜடேஜா அவங்களுக்கு கீழே இருக்கிறாங்க, தரமா இருக்குது, அதெல்லாம் ஒத்து தான், நான் இல்லைன்னு சொல்ல. பட் ஆனா ஸ்டில் யூசி சகல் மட்டுமே தான் நம்பி இருக்கிறாங்க. அது போக வேற வந்து மேக்ஸ்வெல் ஒரு பார்ட் டைம் பவுலரு, ஒரு நாள் நாலு ஓவர் எடுக்கும், ஒரு நாள் ரெண்டு ஓவர் தான் எடுக்கும், இல்லாட்டி கை சுளுக்கும்.
நான் மேக்ஸ்
சொல்லு வந்து.
அக்செப்டபிள். மேக்ஸ்வெல்லை பத்தி நீ சொன்னது எல்லாமே தான்.
ம்
இங்க இவங்களோட பிரைமரி சாய்ஸ் வந்து சஹால் அண்ட் ஹர்ப்ரீத் பிரார் தான்.
ஓகே,
சஹாலை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த பீக்ல இருந்து சஹால் இப்ப இருக்கிறான்னு கேட்டீங்கன்னா கிடையாது.
கிடையாது.
ரன் நிறைய கொடுக்குறாரு, லீக் பண்றாரு, அது ஒரு பெரிய மைனஸ் அவங்களுக்கு.
ம்
அண்ட் விக்கெட் எடுத்துட்டு வருதான். இன்னொரு பக்கம் ஹர்ப்ரீத் பிராரோட ஃபார்ம் அப்படிங்கிறது இப்ப கேள்விக்குறியில தான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப தான் இந்த டீமுக்கு வந்து இந்த பிளேஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
அவர் IPL வர்றது
அண்ட் சஹால் இருக்க சகால் ஒருத்தருக்காகவே நம்ம கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்திருக்கோம், இல்லாட்டி இந்த டீமுமே பின்னாடி தான் இருந்திருக்குங்கிறது என்னோட ஒப்பீனியன்.
ஹர்ப்ரீத் பிரார் IPL இரண்டாயிரத்தி இருபத்தி விளையாடுவாருன்னே டவுட்டா இருக்குது. இங்கிட்டு சரி ஓகே, அடுத்து டாப் ஃபைவ்
சரி, ஓகே. ஐந்தாவது இடம் மும்பை இந்தியன்ஸ்.
மும்பை எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலிங் லைனப் பயங்கரமா இருக்குது. ஆனா ஒரு ஸ்பின்னர்கள் பட்டியல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசாலாம் இல்லை, ரொம்ப டவுனா தான் இருக்குது. இவங்களுக்கு காலாங்காலமா.
யாரா இருக்கான்னு சொல்லிடுறாரு.
சரி சொல்லுங்க, பரவாயில்ல.
அல்லா கசன்ஃபர், அது இல்லாம கரண் சர்மா அங்க இருக்காரு, மிச்சல் சாட்னர் இங்க இருக்காரு.
ஆ ம் ஏ லக்கி சாம்மா.
லக்கி சாமா போன வருஷம் ஆர்சிபியில் தான் இருந்தாரு தெரியுமா?
ஆ சரி, இருந்தாலும் குவாலிஃபை ஆனாங்கல்ல,
லக்கி சாமியே கூப்பிட்டு வச்சு லக்கு இல்லாம அமுச்சு விட்டுருக்கீங்க.
ஆர்சிபி குவாலிஃபை ஆனாங்களங்க, அதாங்க லக்கி சாம், அவ்வளவுதாங்க,
டிராஃபி வின் பண்ற மனுஷனுக்கு குவாலிஃபை ஆகிறது பெரிய விஷயம்.
வேற வழி இல்லை.
அதான் இவங்க மூணு பேர் இருக்காங்க.
ம் ஓகே, இவங்க மூணு பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படி சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு ஒரு பக்காவான ஸ்பின்னர்னு சொல்லிட்டு எப்ப நம்ம பார்த்தோம்?
பியூஷ் சாவ்லா லாஸ்ட் சீசன் இருந்தாரு.
சரி ஒத்துக்கிறேன்.
அதுக்கு முன்னாடி மயங்க் மார்க்கண்டே, ராகுல் சக்கர் இருந்த காலகட்டம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆஹ் அது ரோஹித் சர்மாவோட பொன்னான காலம்.
ஹர்பஜன் சிங்லாம் இருந்ததப்பதான் அவங்க ஸ்பின்னர் பெருசா யூஸ் பண்ணாங்க. இவங்க பெருசா spinners யூஸ் பண்ணாதவங்க தான்.
ஆமா,
But Allah Ghazanfar and Mitchell Santner என்ன பொறுத்த வரைக்கும் ஆமா இப்போ அவங்க ரெண்டு பேரை பத்தி நீங்க பெருசா ஹை பண்ணாம இருக்கலாம், அவங்கள ரேட் பண்ணாம இருக்கலாம்.
நல்ல பிக்கு.
அல்லா கசன்ஃபர்லாம் வேற லெவல் ஒரு ஸ்பின்னரு.
அது என்ன ஒரு நாள் இந்த இங்க ஒரு ஆரம்பிச்சு I L T twenty, ah I L T twenty under nineteen under nineteen அப்புறம் இங்கிட்டு வந்தாரு.
ஒரே நாள்ல அங்கேயும் மாறுவாரு அந்த அதற்காக மட்டும் கிடையாது, அல்லா கசன்ஃபர் தான் ஆப்கானிஸ்தானோட அடுத்த ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க.
ஆமா
அண்ட் அண்டர் நைன்டீன் ஏசிய கப்ல ஆரம்பிச்சு அவர் ஆடுற எல்லா பங்களாதேஷ் எல்லாம் ஒரு சிங்கிள் ஆளா முடிச்சு விட்டுருக்காரு. அல்லா கசன்ஃபர் ஒரு கண்டிப்பா அண்டர் ரேட்டட் என்ன பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு. கண்டிப்பா IPL வந்ததுக்கு அப்புறமா அவர் ரேட்டட் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள வந்தவர்.
ம் அப்படியே ஆப்போசிட்ல இருக்கிறோம் பயங்கரமான அண்டர் ரேட்டட் தான். உலக தரத்துல உலக தரத்துல தரமான போலருங்க.
ரொம்ப ரொம்ப அண்டர் ரேட்டட். வருஷ கணக்கு IPL ஆடி இருந்தாலும் டபுள் டிஜிட் தான் அவரோட, அதாவது அவர் ஆடி இருக்க மேட்சஸ் அப்படிங்கிறது.
ஆ
அவர் போட்டிருக்க ஓவர் அதை விட கம்மி. ஸோ மிச்சல் சாட்னர் அவரை இப்போ வரைக்கும் இப்போ நியூசிலாந்து டீம் அவர் தான் கேப்டன் கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு. ஸ்ரீலங்கா ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா இருக்கு அந்த பக்கம். ஸோ கேப்டன்சி பொறுப்புமே வந்திருக்கு மிச்சல் சாட்னருக்கு. எக்ஸ்ட்ரா ஒரு பொறுப்பு மும்பை இந்தியன்ஸ் கிட்டையுமே கண்டிப்பா கிடைக்கும் நான் நம்புறேன். அண்டு இந்த மாதிரியான ஒரு சில பிளேயர்ஸ் வந்து எஃபர்ட்ஃபுல்லாக தான் இருப்பாங்க.
ம்
அண்ட் கரண் சர்மாவையும் நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது, அவங்களோட பேக்கப்.
நியாயம்தான்.
ஸோ பார்ப்போம் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது.
முன்னாள் எம்ஐ பிளேயர் வேற.
எஸ், நல்லா கரண் சர்மாவோட ஆக்சுவலி கரண் சர்மா நல்லாவே பண்ணியிருக்காருங்க.
ம் ஆமாங்க, நியாயம் தாங்க.
ஸோ காலங்காலமா அதனால அவங்களுக்குமே இந்த ஃபிஃப்த் பிளேஸ் அப்படிங்கிறது ஏற்புடைய ஒன்று தான்.
ம்
நாலாவது இடத்துல குஜராத் டைட்டன்ஸ்,
எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அந்த இடம் ஆ எஸ், அங்க ரஷீத் கான், சாய் கிஷோர் அப்படின்ற அந்த ஒரு தரமான ஒரு காம்போ இருக்குது.
ரஷீத் கான்.
ஸோ அந்த ஒரு காரணத்தினால வந்து நாலாவது இடம் தாராளமா கொடுக்கலாங்க. சாய் கிஷோருமே வந்து ஒன் ஆஃப் அண்டர் ரேட்டட் தானே. ஏன்னா எல்லாருமே வந்து எடுக்கிறாங்க, ஆனா யூஸ் பண்ண மாட்டாங்க. ஜிடி வச்சிருக்காங்க இத்தனை வருஷமா, ஆனா பெருசா யூஸ் பண்ணல. காரணம் வந்து அங்க வந்து ஒரு சா ரஷீத் கான் இருக்கிற அப்படின்ற அந்த ஒரு காரணத்தினால. என்ன ப்ரோ?
சரி ஓகே, மனோஜ் சுத்தார் இங்க இருக்காரு.
ஓகே, அடிஷன், நல்ல ஒரு அடிஷன்.
அது அது இல்லாம எஸ் எக்ஸாக்ட்லி டிவாட்டியா ஓவர் போடுவாரு. ரஷீத் கான், அது இல்லாம ஷாருக் கான் டிஎன்பிஎல்லோட பெஸ்ட் பெஸ்ட் இல்ல இல்ல பெஸ்ட் பவுலர் அவரு.
ம் ஷாருக் கான், எஸ், பெஸ்ட் கேப்டன். சரி விடுங்க, கேப்டன் வச்சுக்கலாம்.
டிஎன்பிஎல் அவர் தான் பெஸ்ட் பவுலர், ஹையஸ்ட் விக்கெட் டேக்கருமே அவர் தான் லாஸ்ட் சீசன். ஸோ கலக்கியிருந்தாரு. இது இல்லாம நீ சொன்ன மாதிரி சாய் கிஷோர் இங்க இருக்காரு, ஜெயந்த் யாதவுமே இங்க இருக்காரு.
ம்
ஒரு மாதிரி spinners கூட்டணியா வச்சிருக்காங்க. பட் இங்க மைனஸ் என்ன அப்படின்னா லெவனை பொறுத்த வரைக்கும் ரஷீத் கான் மட்டும்தான் ஆடுவாரு. ஸோ அது இல்லாம டிவாட்டியா சப்போர்ட்டுக்கு இருப்பாரு. ஸோ ஷாருக் கானை ஓவர் போடவே விட மாட்டாங்க.
நான் என்ன
ஸோ இந்த மாதிரியான சில காரணங்களெல்லாம் எடுத்து தான் இந்த டீமுக்கு இந்த பிளேஸ் கொடுத்துருக்கோம். இல்லாட்டி ரஷீத் கான் இருக்கிறதுக்காகவே இந்த டீமுக்கு டாப் நம்ம கொடுத்துருக்கணும்.
ம்
சப்போஸ் ரஷீத் கான் அண்ட் சாய் கிஷோர் கூட்டணி உள்ள வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது செம்ம டெமான்ஸ்ட்ரேட்டிவா இருக்கும். பட் யூஸ் பண்ணாங்களாங்கிறது எனக்கு தெரில.
பயங்கரமா இருக்கும். அது கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. அப்புறம் என்ன தெரியல. சரி, மூணாவது இடம் யாரு?
சரி ஓகே, Chennai Super Kings.
Yes, of course அந்த ட்ரியோவுக்கே காசுங்க.
ஆனா
என்ன நீங்க அந்த ட்ரியோ இருக்குது, ட்ரியோ அதான் ரவிச்சந்திரன் அஸ்வின், வந்து ஜடேஜா, நூர் அகமது.
சொல்லு மூணு பேருன்னு
இதுக்கு மேல என்ன வேணும்?
நீங்க இப்பவும் சொல்றேன், நீங்க எல்லாருமே சேர்ந்து ஸ்ரேயஸ் கோபாலை அண்டர் ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க.
நியாயமான பேச்சு தான், நான் இல்லை இல்லைன்னு சொல்லலையே.
நீங்க ட்ரையோலாம் சொல்லக்கூடாது, நாலு பேரும் சேர்த்து தான் சொல்லணும்.
சரி ஓகே, சரி அப்போ இது ஒரு ஃபென்டாஸ்டிக் ஃபோர் வச்சுப்போம்.
ஸ்ரேயஸ் கோபால் என்னை பொறுத்த வரைக்கும் ஆ ஸ்ரேயஸ் கோபால் வந்து இப்போ வரைக்கும் நான் சொல்றேன், விஜய் ஹசாரே டிராஃபியா இருந்தாலும் சரி, சையது முஸ்தாக் அலி டிராஃபியா இருந்தாலும் சரி, பர்ஃபார்மன்ஸ் நல்லா கொடுத்துட்டு இருக்காரு.
ஃபென்டாஸ்டிக் ஃபோர் அவ்வளோதான். எக்கனாமியா இருக்காரு.
அவரை பெட்டரா வந்து சிஎஸ்கே யூஸ் பண்ணணும்னு நான் நம்புறேன். சப்போஸ் வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா. ஏன்னா கண்டிப்பா அஸ்வின் அண்ட் ஜடேஜாவோட பிளேஸ் தான் அதிகமா இருக்கும் உள்ள. இது இல்லாம
இன்னொன்னு ஒரு சின்ன ஸ்டார்ட், இம்ரான் தாகிருக்கு அப்புறம் நம்ம லெக்கி பியூஷ் சாவ்லா இருந்தார். அதுக்கப்புறம் வந்து ஒரு லெக்கி, தரமான லெக்கி இல்லை. ஸோ ஸ்ரேயாஸ் கோபால் ஒரு லாங் ரன்அப்புக்கு இருக்கலாம். ஏன்னா சின்ன வயசு தானே, அதுக்கப்புறம் இருக்கலாம் தாராளமா.
அவ்வளவு சின்ன வயசு இல்ல, சிஎஸ்கேல சேர்ந்ததுனால உங்களுக்கு மேபி சின்ன வயசா தெரியலாம், கொஞ்சம் வயசு ஆயிடுச்சுதான்.
இருந்துட்டு போதுங்க, தேர்ட்டி பிளஸ் இருந்துட்டு போகுது, முப்பது வயசு தான், கண்டுக்காதீங்க.
சரி ஓகே, ஸ்ரேயஸ் கோபால் என்னோட பொறுத்த வரைக்கும் பெட்டர் சாய்ஸ். இந்த நாலு பேருமே தரமா இருக்கிறதுனால, ஆல்ரெடி ப்ரூவன் பிளேயர்ஸாவும் இருக்கிறதுனால எனக்கு வந்து இந்த டீமுக்கு இந்த பிளேஸ் அப்படிங்கிறது ஓகே தான்.
ம் ஆமா,
நூர் அகமது வந்து அவங்க பிளான் பண்ணி தான் எடுத்தாங்க. இந்த பத்து வாரம்ல காட்டும் போது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், அவங்க அப்பயே பிளான் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது.
ம்
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் is best choice. And இந்த டீமுக்கு இந்த பிளேஸ் ஓகே தான்.
சரி, ரெண்டாவது யாருமே எதிர்பார்த்துக்க மாட்டீங்க இந்த டீமா அப்படின்னு.
இது இல்லாம
டெல்லி தானே?
இல்ல எல் ஆமா டெல்லி டெல்லி கேபிட்டல்ஸ்.
எஸ்,
டெல்லி கேபிட்டல்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு பேருக்காகவே நான் கொடுத்துருவேன். ஒன்னு குல்தீப் யாதவ் அண்ட் அக்ஷர் பட்டேல், பக்காவான ரெண்டு பேரு.
நியாயம்தான். அக்ஷர் பட்டேல்
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும்
இந்தியன் காம்போங்க, அதுவும் என்ன மாதிரி காம்போ அமையுமா?
எனக்கு எனக்கு அந்த குல்தீப் யாதவ் சைனா மேன், அவர் போடுற விதங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சில ipl சீசன்லாம் அடி வாங்கி இருந்தாலும் அவரோட கம்பேக் அப்படிங்கிறது பெருசா இருக்கும்.
ரெண்டு சீசன் நியாயம்தான்
ஸோ அதனால இந்த டீமுக்கு நாங்க செகண்ட் பிளேஸ் அப்படிங்கிறத கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஆல்ரெடி கெஸ் பண்ணியிருப்பீங்க, அன்டவுட்டட்லி இந்த டீமுக்கு தான் நாங்கள் கொடுக்கணும்.
கண்டிப்பா.
கண்ணை மூடிட்டு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் யாரு spinners கவுண்ட் போட்டாலும் கேகேஆருக்கு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுக்கணும், கொடுத்துருவாங்க.
முதல் இடம். ஆமா,
ஏன்னா அங்க இருக்கிற spinners அந்த மாதிரி வருண் சக்கரவர்த்தி அண்ட் சுனில் நரேன் ரெண்டு மிஸ்ட்ரி spinners.
ரெண்டு பேரு போதும்.
ஸோ கலக்கு கலக்குன்னு கலக்குவாங்க. ஸோ அதனாலேயே இந்த டீமுக்கு நாங்கள் கண்ணை மூட்டு ஃபர்ஸ்ட் பிளேஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டோம்.
அப்படிதான்.
சூப்பரான ஒரு டீம் வச்சிருக்காங்க கேகேஆர் இந்த சீசனுமே. அண்ட் எஸ்பெஷலி அந்த spinners காம்போ திரும்பவும் கலக்குவாங்க.
எங்கிட்ட அதான் இருபத்தி மூணு கோடி ஒரு ஆளு கொடுத்து நாமத்தை போட்டாங்களே. சரி, அது வேற.
இருபத்தி மூணு ஆ அதுவா?
ஆஹ் வெங்கடேஷ் ஐயருக்கு. சரி ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவ்வளோதான் மக்களே. இது எங்களோட அந்த டாப் டென்னு அப்படிதானே ப்ரோ? எங்களோட spinners கவுண்ட் டவுன் அந்த டாப் டென்னு. ஸோ உங்களுக்கு தாராளமாக வந்து அந்த டாப் டென்னோட டீம் லிஸ்ட் ஸ்பின்னர்கள் இப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணீங்களா? மேபி நாங்கள் சொன்னதுல சேஞ்ச் தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரி கிளம்பலாமா?
அவ்வளவுதான்.